அனைவருக்கும் வணக்கம். லக்ஷ்மி குபேர பூஜை தந்தேரஸ் அன்று செய்து தொடர்ந்து 48 நாள் செய்யும் நினைப்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்படி செய்ய வேண்டும் மற்றும் அசைவம் வந்து சமைக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. அதாவது அசைவம் சாப்பிட்லாமா, நான்வெஜ் வந்து பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவும் மற்றபடி மாதவிடாய் வந்துச்சு அப்படின்னா எப்படி கவுண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து முக்கியமான விஷயங்கள் இல்லை தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தந்தேரஸ் என்னைக்கு வருது, லக்ஷ்மி குபேரா பூஜை செய்ய வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியும். இப்போ தந்தேரஸ் அன்று யாருக்கா பீரியட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா தீபாவளி அன்று காலை அல்லது மாலை இந்த பூஜை செய்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கேள்வி வந்து குபேர பூஜை 48 நாள் செய்யணும் அப்படின்னா என்னென்ன கடைபிடிக்கணும்னு கேட்டிருந்தீங்க. குபேர பூஜை 48 நாள் வந்து நீங்கள் தந்தேரஸ் அன்றோ அல்லது லக்ஷ்மி குபேர பூஜை வந்து தீபாவளி அன்றோ நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து 48 நாள் நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதற்காக இந்த பூஜை செய்யணும் அப்படின்னா இப்போ உங்களுக்கு இழந்த செல்வத்தை மீட்டெடுக்கவும் மற்றும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், தொழில் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு லாபத்திற்காகவும் பணத்திற்காக மட்டும்தான் லக்ஷ்மி குபேர பூஜை. நிறைய பேர் வந்து நிறைய வேண்டுதல் வச்சுருப்போம், ஆனால் பணத்திற்காக மட்டும்தான் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்யணும். பணம் வந்து கையில் நன்றாக தங்கணும், எப்போதுமே மணி ரொட்டேஷன் கையில் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அனைவருமே லக்ஷ்மி குபேர பூஜை செய்து பாருங்கள். அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டி பணத்துக்கு கொடுக்கும். கையில் பணம் இருக்கும், வற்றாத செல்வம் நம்ம இல்லத்தில் இருக்கும். முக்கியமாக வீட்டில் வந்து தானியம் குறையவே குறையாது. எப்போதுமே தனமும் தானியமும் நம்ம இல்லத்தில் நிறைவாக இருக்கும் அப்படின்னா லக்ஷ்மி குபேர பூஜை செய்தோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ நல்பலன் கிடைக்கும். நிறைய பேர் வந்து அனுபவத்தில் இருக்கிறாங்க. நிறைய பேர் லக்ஷ்மி குபேர பூஜை செய்து வீடு கட்டியிருக்காங்க, நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறாங்க, நல்ல பணம் வந்து கையில் நல்லா தங்கிட்டு இருக்குது. இது நிறைய பேர் அனுபவத்திலே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதற்கு என்ன தேவை அப்படின்னா லக்ஷ்மி குபேரர் படம் இந்த படத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி படம் உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்கள். கிடைச்சதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா பிரச்சனையே இல்லை. மகாலட்சுமி தாயார் படம் உங்கள் வீட்டில் கட்டாயமாக எல்லார் வீட்டிலையும் இருக்கும். அந்த படத்தை எடுத்து வச்சா போதும். நீங்கள் வந்து இப்போ 48 நாள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா 48 நாளும் ஒரே இடத்துல வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த இடத்த செலக்ட் பண்ணி வைக்கிறீங்களோ அதே இடத்துல 48 நாள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு அகல் தீபமோ அல்லது குபேர விளக்கோ ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ அந்த படம் வைக்கும்போது மணப்பலகை உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா மணப்பலகையில் பச்சை நிற துணி விரித்து அந்த படத்தை வச்சுருங்க. இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து செல்ஃபில் தான் வச்சுருக்கோம் அப்படின்னா அப்படியே வச்சுக்கலாம். ஏதாவது சிவப்பு நிற துணி இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை சிவப்பு நிற துணி இல்லை பச்சை நிற துணி இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கோங்க.
வைத்துட்டு மணப்பலகையில் அப்படியே வச்சுக்கோங்க. கோலம் மா கோலம் போட்டு வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா ஒரு அவல், கல்கண்டு ஏதேனும் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து 48 நாள் செய்யணும் பார்த்தீங்களா. ஏதேனும் சின்ன சின்ன நெய்வேத்தியம் நம்ம பண்ணால் போதும். இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் கூட நம்ம அன்றாடா வச்சுக்கலாம். வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக அல்லது குபேரோட 108 போற்றிகள் இருக்கும். அழகாபுரி அரசனை போற்றி, ஆனந்தம் தரும் அருளை போற்றி, இன்பமலம் தருவாய் போற்றி, ஈடிலா பெருந்தகையை போற்றி அப்படிங்கிற அந்த 108 போற்றி ஒன்று வரும். அந்த 108 போற்றிகளை சொல்லி சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணணும். நாணயத்தால் அர்ச்சனை பண்ணணும். இதில் இருக்கிற ஒரு 45 வேர்ட்ஸ்க்கு மேலே நினைக்கிறேன், 45 போற்றிக்கு மேலே அவ்வளோ பாசிட்டிவிட்டி வரும். இந்த அர்ச்சனை பண்ண பண்ண நம்ம இல்லத்தில் வந்து செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. மிக மிக பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடியது இந்த 108 போற்றிகள். 108 போற்றிகள் நம்ம சொல்லும்போது நம்ம மனசுக்குள்ளே தங்கும். அந்த அளவுக்கு இந்த 108 போற்றிகள் வாழ்த்து வாழ்த்து மாதிரி இருக்கும். நம்மளே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியே இருக்கும். அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும் இந்த 108 போற்றிகள். அதனால் இந்த 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இல்லை தெரியல அப்படின்னா ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிறத சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். 108 போற்றிகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா புத்தகம் இல்லை அப்படின்னா கூகுளில் டைப் பண்ணுங்கள். லக்ஷ்மி குபேரோட 108 போற்றின்னு டைப் பண்ணாலே நமக்கு வந்துடும். ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. நான் இந்த பூஜையை வந்து குபேர பூஜையை முதல் முதலாக நான் செய்யும்போது அப்போ என்னிடம் வந்து புத்தகம்லாம் இல்லை. நான் 108 போற்றிகள் வந்து ஒரு நோட்டில் எழுதி வச்சு தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் 2017 நினைக்கிறேன், 17 18 தெரில, ஃபஸ்ட் டைம் நான் பண்ணும்போது ஒரு நோட்டில் எழுதி வச்சு தான் பண்ணேன். அதற்கப்புறம் புத்தகம் எனக்கு கிடச்சிது. ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நோட்டில் எழுதி வச்சு பண்ணேன். எப்போதுமே நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடியதான் 108 போற்றிகள். வந்து காயத்ரி மந்திரம் இருக்குது, குபேரருக்குரிய அந்த மந்திரத்தை சொல்லி கூட நம்ம அர்ச்சனை பண்ணலாம். 108 முறை வந்து நம்ம வீட்டில் வந்து பாடல்கள் வந்து குபேரருடைய பாடல்கள் வந்து நம்ம டிவியில் போட்டு விடலாம். ரொம்ப நல்லது. நம்மளுக்கு ரொம்ப நல்ல பலன் கொடுக்கக்கூடியதான் இந்த குபேர பூஜைக்குள்ள பாடல்களும் சரி மந்திரங்களும் சரி. பொருளாதார முன்னேற்றம், பணம் வேண்டும் நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பூஜையை செய்யலாம். இப்போ 48 நாள் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ரொம்ப எளிமையானதான். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். எந்த நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த நேரம் தொடர்ந்து 48 நாள் பண்ணுங்கள். இப்போ மாலை நேரம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மாலை 5 மணிலேருந்து இரவு 8 மணி வரை குபேர பூஜை செய்வதற்கு உகந்த நேரம். தினமும் 5 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே. இப்போ நீங்கள் மாலை 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, தினமும் 6 மணிலேருந்து ஒரு 6:15க்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இல்லைங்க எனக்கு மாலை டைம் இல்லை, காலை தான் டைம் இருக்குது அப்படின்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரம் அதிகாலை 4 மணிலேருந்து காலை 9 மணி வரையும் உங்களால் எப்போ முடியுதோ அப்போ நீங்கள் இந்த பூஜையை செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து 48 நாள் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய பேர் வந்து அசைவம் சமைக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. 48 நாளுங்கிறது அசைவம் சமைக்காமல் பூஜை பண்ணாலும் நல்லது. இல்லை நமக்கு வந்து சுச்சுவேஷன் அப்படி அமையாது, அந்த மாதிரி வந்து யாரும் விட மாட்டாங்க வீட்டில் இருக்கிறவங்க.
எப்படி இருந்தாலும் நான்வெஜ் கேட்பாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சாப்பிடாமல் இருங்க. நான்வெஜ் சாப்பிடாமல் இருந்து பூஜை பண்ணுங்க. அவங்களுக்கு சமைத்து கொடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை நானும் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து காலை நேரம் வச்சுக்கோங்க இந்த பூஜையை. இப்போ காலை நேரம் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எந்த நாளுமே ஸ்கிப் ஆகாது. இப்போ நீங்கள் மாலை நேரம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ சண்டே நீங்கள் நான்வெஜ் எடுக்கிறீங்கன்னா மாலை நம்ம வீட்டில் நான்வெஜ் இருக்கும். ஸோ நம்ம வீடை தொடச்சி நம்ம எல்லாம் பண்ணி எதுவும் நமக்கு டைம் இருக்காது. நான்வெஜ் இருக்கும்போது நம்ம வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ண முடியாது. மறுநாள் திங்கக்கிழமை தான் வீடெல்லாம் தொடச்சிட்டு பண்ண முடியும். அதனால் காலை நேரத்தை வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. காலை நேரம் பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ந்து 48 நாள் வரும். அதில் அந்த மாதவிடாய் வருது பார்த்திங்கன்னா அது மட்டும்தான் நமக்கு ஸ்கிப் ஆகும். மற்றபடி நமக்கு எந்த தடங்களும் இதில் வராது. இப்போ நீங்கள் அசைவம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் பூஜை பண்ணிடுவீங்களா? அப்புறம் 9 மணிக்குள்ளே நீங்கள் வந்து பூஜை அறையை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான்வெஜ் சமைச்சு கொடுத்துட்டு செஞ்சுட்டு பிறகு அதுக்கப்புறம் திங்கக்கிழமை வந்து காலையில் வீடை சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு நம்ம வீடெல்லாம் தொடச்சிட்டு எப்பயும் போல் பூஜை செய்து கொள்ளலாம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாள் பூஜைங்கிறது வீட்டில் ரொம்ப பவர்ஃபுல்லாக கொடுக்கும். நம்ம வந்து நான்வெஜ் வந்து நம்ம வேணால் சாப்பிடாம இருந்துருவோம், மற்றவங்க இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த காலை நேரத்தை பயன்படுத்தி நம்ம சரியாக நம்ம வந்து நேரத்தை கணக்கு பண்ணி நமக்கு எந்த நேரம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து நம்ம அந்த நேரத்தில் கரெக்டாக நம்ம பூஜை செய்து கொள்ளலாம். அதிகாலை 3:30 அல்லது 4 மணிலேருந்து காலை 9 மணிக்குள்ளே உங்களுக்கு எந்த டைம் முடியுதோ அந்த டயத்துக்கு நீங்கள் பூஜை செய்துக்கோங்க. மாதவிடாய் இருக்குது அப்படின்னா இப்போ ஒரு 15 நாள் பூஜை பண்ணிட்டீங்க, 16வது நாள் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா 5 நாள் நம்ம வந்து 5 நாள் போகிறவங்களுக்கு, அதாவது ஒரு 3 டேஸ் தான் கணக்கு சொல்லுவாங்க. ஆனால் 4 டே எப்படினாலும் கண்ணில் படுது, 5 டேயும் கண்ணில் படுது. நம்ம 5 நாள் வரையும் பூஜை செய்யாமல் இருந்துட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 16வது நாளாக நீங்கள் கணக்கு பண்ணிக்கலாம். அந்த பீரியட்ஸுக்கெலாம் நீங்கள் வந்து கவுண்ட் பண்ண தேவையில்லை, அந்த 5 நாள் ஃப்ரீயாக விட்டுருங்க. இல்லைங்க எனக்கு 3 நாள் தான் போகும் அப்படின்னா 4வது நாள்லேருந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஏஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 3 நாள் தான் போகும். ஒரு 35 வயசுக்கு மேலே 40 வயசுக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா 3 நாள் தான் நமக்கு. ஒரு ஏஜ் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து 5 டேஸ் போகும். ஸோ அந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் ரெஸ்ட் எடுக்கிறதே ரொம்ப நல்லதான். கொஞ்சம் இல்லை எனக்கு 1 நாள் தான் போகும், 2 நாள் தான் போகும் அப்படி இருப்பவர்களாம் 3 நாள் மட்டும் நீங்கள் கணக்கு எடுத்துகிட்டு 4வது நாள் நீங்கள் வந்து இந்த பூஜை வீடெல்லாம் தொடச்சிட்டு தலைக்கு குளிச்சுட்டு இந்த பூஜையை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு 5 நாள் அல்லது 3 நாள் மட்டும்தான் நமக்கு ஸ்கிப் ஆகும். சரி, ஏதுன்னா ஒன்று நீங்கள் அர்ஜென்ட்டாக ஊருக்கு போகணும், 1 நாள் அல்லது 2 நாள் ஊருக்கு போகணும் அப்படின்னா பரவாயில்ல, போயிட்டு வந்து அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் வந்து அதற்காக நான் ஊருக்கு 2 நாள் போயிட்டேன் மறுபடியும் முதல்ல இருந்து கண்டினியூ பண்ணணுமா அப்படின்னு கேட்காதீங்க.
ஒரு நாள் 2 நாள் பிரச்சனை இல்லை, ஒரு 20 நாள் 15 நாள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா தான் நம்ம மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 7-8 நாளுக்குள்ளே, ஒரு 5 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பிரேக் விழுகுது அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம். பீரியட்ஸ்க்கு மட்டும் தான் 5 டேஸ். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஊருக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா ஒரு நாள் 2 நாள் போதும். அதற்கு மீறி நம்ம வந்து ரொம்ப வந்து நாட்கள் இழுத்துகிட்டே போக வேண்டாம், நமக்கு அது விட்டு போயிடுற மாதிரி ஆகிடும். அதனால் முடிந்த அளவுக்கு வந்து ஊருக்கு போகிறீங்க அர்ஜென்ட்டாக எல்லாருக்குமே அவசரமாக இருக்கும். இப்போ 48 நாளுங்கிறப்ப நமக்கு 2 மாத கணக்கு வந்துடும் பார்த்தீங்களா? அப்படி இருக்கிற நம்ம ஊருக்கு போகிற மாதிரி ஏதாவது சூழ்நிலை எல்லாருக்குமே ஏற்படத்தான் செய்யும். ஸோ ஒரு நாளில் 2 நாளில் போய்ட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க அந்த பூஜை முடிகிற வரையும். அதற்கப்புறம் நம்ம எத்தனை நாள் போய் வேணாலும் இருந்துக்கலாம். ஸோ வந்து இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து சிறப்பாக பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட், நமக்கு நல்ல பண வரவு இருக்கும். பணம் பிரச்சனை இருக்குன்னா பணம் சரியாகும், வருமானம் அதிகரிக்கும், பிஸ்னஸ் வந்து க்ரோத் ஆகும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். பண விஷயத்துக்காக மட்டும்தான் இந்த பூஜையை நம்ம செய்கின்றோம். அது எப்போதுமே நீங்கள் மறந்துடாதீங்க. லட்சுமி குபேர பூஜை செய்பவர்கள் எப்போதுமே கோடீஸ்வர யோகத்தை தான் கொடுப்பார் குபேரர். இந்த கட்டாயமாக நல்ல ஒரு பணக்கார வாழ்க்கையும் ஒரு வசதியான வாழ்க்கையும் நம்மளால் வாழ முடியும். வீட்டில் வந்து வற்றாத செல்வம் எப்போதுமே இருக்கும். இதை நீங்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். 48 நாள் குபேர பூஜை எளிமையாக செய்தால் போதும். தினமும் ஒரு தீபம், நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏதேனும் நெய்வேத்தியம் சிம்பிளாக பண்ணால் போதும். 108 போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணுறதுக்கு நாணயம் 5 ரூபாய் நாணயம் 108 நாணயம் எடுத்துக்கோங்க. இப்போ 108 நாணயம் இல்லைன்னா குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். குங்குமம் பச்சை நிற குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். அப்படி இல்லைன்னா பூக்களால் அர்ச்சனை பண்ணணும். இல்லை என்னால் அர்ச்சனையே பண்ண முடியல அப்படின்னா 108 முறை நீங்கள் மந்திரங்கள் மட்டும் சொன்னால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லக்ஷ்மி குபேரர் படம் இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் படம் எடுத்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து 48 நாள் பண்ணுங்கள். ஒன்று காலை அல்லது மாலை, உங்களால் எந்த நேரம் முடியுதோ அந்த நேரம் பண்ணிக்கலாம். ஒரு வேளை பண்ணால் போதும். இல்லை மாலை நேரம் பண்ணுறவங்க நான் காலையிலையும் விளக்கேற்றி வச்சுக்கலாமா அப்படின்னா தாராளமாக காலையிலையும் விளக்கேற்றி வச்சுக்கலாம். மாலை நேரம் நீங்கள் பூஜை சிறப்பாக பண்ணிக்கிடலாம். அசைவம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சாப்பிடாமல் இருக்கலாம். உங்களுக்கு வீட்டில் அசைவம் சமைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் காலை நேரம் பூஜை டைம் பண்ணிக்கோங்க. காலை நேரம் செய்துக்கோங்க. மாதவிடாய் இருந்தால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. எங்கேயாவது ஒரு தீட்டுக்கு எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா தாராளமாக போயிட்டு வரலாம், தவறு கிடையாது. நம்ம கையில் காப்பு கெட்ட போகிறது கிடையாது. சும்மா தான் நம்ம பூஜை 48 நாள் பண்ணுறோம். இதோட வைப்ரேஷன் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம வீட்டிலே பணம் தங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ போகிற நாள் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா கூட அன்றைக்கி போயிட்டு வந்து அந்த ஒரு நாள் விட்டுட்டு அதுக்கடுத்து நீங்கள் வந்து பூஜை செய்து கொள்ளலாம். நீங்கள் வந்து ரொம்ப போட்டு உங்களை குழப்பிக்காதீங்க. குபேரருடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு இருக்கும். செய்து பாருங்கள், வாழ்க்கை மென்மேலும் உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். தன்தேரஸ் அன்று எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறதுக்கான பதிவும் நான் கொடுத்துருக்கேன். அந்த பதிவும் நான் சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா இதே போல் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் பணம், வீட்டில் இருக்கிற தனம், தானியம், கல்லுப்பு இதெல்லாம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இதற்கான ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், சேனலில் இருக்கும், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். நன்றி.